என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே குணமங்கலம் கிராமத்தில் நெல் கொள்முதல் நிலையம் இயங்கி வருகிறது. இந்நிலையில் மிக அதிகமாக நெல் கொள்முதல் இருப்பதால் மேலும் ஒரு நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்கள் கடலூர் மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தார். இந்த கடிதத்தை மாநகராட்சி துணை மேயர் தாமரைச்செல்வன் மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்தார். அப்போது மாவட்ட அமைப்பாளர் சின்னையா சக்திவேல், மாநில துணை செயலாளர் ஸ்ரீதர், மாவட்ட பொருளாளர் கங்கை அமரன், பெரியப்பட்டு பாரதி, ராம்குமார் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னை ஓட்டேரி இடுகாட்டின் அருகில் சுவர் விளம்பரம் செய்யப்பட்டிருந்தன. அதனை மாநகராட்சி அதிகாரிகள் வேண்டுமென்றே அகற்றியதால் அதனை கண்டிக்கும் வகையில் வடசென்னை மாவட்ட மண்டல துணை செயலாளர் புரசே அன்பு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஓட்டேரி ஐந்து விளக்கு அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய சென்னை மண்டல செயலாளர் ரா செல்வம், வழக்கறிஞர் எல்ட்ரன் வீர ரவிக்குமார், செல்வகுமார், பெரம்பூர் பகுதி செயலாளர் கல்துன் ரவி, செல்வகுமார், கன்னியப்பன், அந்தோணி, விஜி, வேளாங்கண்ணி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
சென்னையில் தொடர்ந்து விடுதலை சிறுத்தை விளம்பரத்தை சமூக விரோத கும்பலும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளும் தொடர்ந்து அவமதித்து வருகிறார்கள். சென்னை ஓட்டேரி பிரிக்லின் சாலை உள்ள சுவற்றில் தேசிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் திருவுருவப் படம், மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் படம் வரைந்து புரசை அன்பு அவர்கள் விளம்பரம் வைத்திருந்தார். சென்னை மாநகராட்சி உதவி பொறியாளர் சிவக்குமார் என்பவர் தூண்டுதலில் கான்ட்ராக்டர் அரவிந்தன் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் திருவுருவப் படத்தையும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் படத்தையும் கிழித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக ஜி ஃபைவ் செக்ரட்டரியேட் காவல் நிலையத்தில் புரசை அன்பு புகார் கொடுத்தார். காவல்துறை இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை.
சென்னை மாநகராட்சி அந்த உதவி பொறியாளரை உடனே சஸ்பெண்ட் செய்ய வேண்டும், கான்ட்ராக்டர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் என்று தற்போது சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் இரண்டு நாளில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் சென்னை மாவட்ட சிறுத்தைகள் ஒருங்கிணைந்து மீண்டும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறும். குறிப்பாக சென்னையில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் விடுதலை சிறுத்தை விளம்பரத்தை பார்த்தாலே ஒரு சாதிய கண்ணோட்டத்தோடு பார்த்து வருகிறார்கள். சாதிய புத்தியோடு இருக்கும் அதிகாரிகள் விடுதலை சிறுத்தைகள் விளம்பரத்தை அழிக்க வேண்டும், கிழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களும் சென்னை பெருநகர மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் இணைந்து இதுபோன்று சாதி வெறியோடு செயல்படும் அதிகாரிகள் மீது உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பாவாலி கிராமத்தில் வசிக்கும் மக்களின் பயன்பாட்டிற்கு கிராமத்தின் அருகே இரண்டு மயானம் உள்ளது. இந்த இரண்டு மயானத்திற்கும் செல்வதற்கு பாதை வசதி இல்லாத நிலையால் அப்பகுதியில் வசிக்கும் ஒருவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் அவருடைய உடல் விவசாய நிலத்தின் வழியாக எடுத்துச் செல்லப்பட்டது. இந்நிலையில் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் செல்வம் தலைமையில் கிளை செயலாளர் ராஜ்குமார், ஒன்றிய செயலாளர் லிங்கசுவாமி விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்தனர்.
ஊராட்சி பாவாலி ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து சுடுகாடு இரண்டு சமுதாயத்துக்கு சுடுகாடு வசதி சரியாக சீர்படுத்தாமை உழவு உழவு காலத்தில் வந்து உழவுகளில் வச்சு எரிக்கப்படுறாங்க. இப்போ விவசாயம் செய்கிற பாதைகள் செல்லும் போது வெறும் சோளத்தட்டை இதுகளை வந்து ஒரு கிலோமீட்டர் தூக்கி நாங்கள் சுமந்து கொள்கிறோம். இதை வந்து மாவட்ட ஆட்சியருக்கு கவனத்துக்கு கொண்டு வந்துருவோம். இது வந்து பல காலமாக பல காலமாக அந்த வசதி எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஒரு கரண்ட் வசதி இல்லை, ஒரு தண்ணி வசதி இல்லை. காலங்காலமாக இது வந்து கடந்து வருகிறோம். இதை வந்து மாவட்ட ஆட்சியர் உடனே நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சீர்படுத்தி தர வேண்டிய விடுதலை சிறுத்தை சார்பாக சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
திருவள்ளூர் மாவட்டம் கச்சூர் கிராமத்தில் ஆரம்ப துணை சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறை காரணமாக இரவு நேரங்களில் மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகின்றனர். எனவே இரவு நேர மருத்துவர்களை பணியில் அமர்த்தக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநில அரசியல் குழு தலைவர் நீலவானத்து நிலவன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார்.
திருவள்ளூர் மாவட்டத்தின் அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல உறுப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டத்தில் இருக்கின்ற கச்சூர் பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் சுகாதார நிலையம் இருக்கின்றது. இந்த ஆரம்ப சுகாதார சுகாதார நிலையத்தை அந்த மருத்துவமனையை நம்பி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கிராமங்கள் அதை சுற்றி இருக்கின்றது. அந்த கிராமங்களில் வசிக்கின்ற அத்தனை பேருமே மிகவும் வறுமை கோட்டுக்கு வாழ்கின்ற ஏழைகள். இந்த மக்களுக்கு ஏற்படுகின்ற அத்தனை உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது வியாதிகள் அத்தனை பேருமே விவசாய கூலிகளாக இருக்க இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் வயல்வெளியில் செல்லும் செய்யும் செல்லும் போது ஏற்படுகின்ற பாம்பு கடி போன்ற விஷ விஷப்பூச்சி கடிகள் இவர்களுக்கெல்லாம் இந்த மருத்துவமனைக்கு வர வேண்டிய நிலை நிலை இருக்கின்றது. அதே போலவே கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் அந்த கிராமத்தில் வாழ்கின்ற அத்தனை பேரும் அங்கே வர வேண்டி இருக்கின்றது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையமாக இன்றைக்கு இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த சுகாதார நிலையத்தில் சரியான மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை. இருக்கின்ற அவர்கள் கூட சரியாக பணியாற்றுகிறாரா என்பது சந்தேகமாக இருக்கின்றது. மருத்துவர்கள் குறிப்பாக இரவு நேர மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என்று பல முறை நாங்கள் மனு கொடுத்திருக்கின்றோம். ஆனால் இதுவரை அந்த சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் மருத்துவத்துறை அதிகாரிகள் எடுக்கவில்லை. தொடர்ந்து நாங்கள் இந்த மனுவை கொடுக்கின்றோம். இரவு நேரத்தில் பாதிக்கப்பட்டு வருகின்ற மக்களுக்கு அங்கே சிகிச்சை அளிக்காமல் பெரிய மருத்துவமனைக்கு அவர்களை ரெஃபர் செய்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அந்த இரவு நேர மருத்துவ மருத்துவர்களை கச்சூர் சுகாதார நிலையத்தை அமை நியமிக்க வேண்டும் என்று நான் மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்திருக்கின்றேன். அதை போலவே மாம்பாக்கம் கிராமத்தில் அந்த கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் துணை துணை நிலையம் அமைப்பதற்காக மனு கொடுத்து அது ஏற்கப்பட்டு ஒரு ஆண்டுகள் ஆகின்றன. அந்த சுகாதார நிலையம் என்ன ஆச்சு, மேற்கொண்டு நடவடிக்கை என்பது என்ன என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அது சம்பந்தமாக நாங்கள் இன்றைக்கு இரண்டு மனு கொடுத்திருக்கின்றேன். மனுவை ப விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உறுதியளித்தார்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.